அனைவருக்கும் வணக்கம். கால அவகாசம் குறைவாக இருப்பதால் நேரடியாக உரைக்குள் போய்விடலாம். படைப்பாளி யார் என்பது பற்றியும், வாழும் காலத்துக்கும் அவருக்குமான உறவு பற்றியும், அவரிடமிருந்து உருவாகும் படைப்பு பற்றியும், படைப்புகள் காட்டும் புதிய திசைகள் பற்றியும், அவை முன்வைக்கும் மாறுபட்ட சாத்தியங்கள் பற்றியும், நம் வாழ்வின் மீட்சிக்காக அவை கொண்டிருக்கும் கனவுகள் பற்றியும், அவற்றோடு உறவு கொள்ளும் வாசகர்கள் பற்றியுமான சில எண்ணங்களை இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். கலை இலக்கியமானது மனித வாழ்வின் கனவு, கலாச்சாரம், அர்த்தங்கள், நுண்மைகள், அறங்கள், மாறுபட்ட சாத்தியங்கள் சார்ந்து இயங்கும் ஒரு தனி உலகம். எனவே அதன் அடிப்படைகள் சார்ந்த சில புரிதல்கள் அவ்வுலகிற்குள் பிரவேசிக்க உதவும். முதலாவதாக கலை இலக்கிய அடிப்படைகளுக்கெல்லாம் ஆதாரமான படைப்பாளியை அறிமுகம் செய்து கொள்வோம். அதாவது படைப்பாளி என்பவன் யார்? சமூகம் அவனிடம் முன்னிறுத்தும் பொறுப்புகள் எவை? அவனுக்கும் அவன் வாழும் காலத்துக்குமான உறவு எத்தகையது? சமூகத்தில் மனித வளம் சார்ந்த எண்ணற்ற தொழிற்பிரிவுகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆசிரியர், அரசியல்வாதி, விவசாயி, விஞ்ஞானி, தொழிலாளி, முதலாளி, மருத்துவர், டீ கடைக்காரர் என்று விரிந்து பரந்த மனித தொகுதிகள் உள்ளடக்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பிரிவினருக்கு தீர்மானிக்கப்பட்ட பொறுப்புகள் இருக்கின்றன. அவரவர் திறன், முனைப்பு, செயல், அறிவு சார்ந்து வெற்றிகளும் தோல்விகளும் இவ்விரு நிலைகளுக்கிடையிலான பல்வேறு படிநிலைகளும் அமைகின்றன என்று பொதுவாக கொள்ளலாம். கனவுகளற்று பரிதவிக்கும் தன் காலத்துக்கான கனவுகளை கண்டடைபவனே இன்றைய படைப்பாளி. இது கலையில் ஒரு உச்சநிலை. மனிதவள தொகுதிகளில் படைப்பாளி என்ற இனமும் மற்ற பிரிவினரைப் போலவே பல்வேறு மட்டங்களில் செயல்பட்டு கொண்டிருப்பதுதான். அது ஒரு உச்சநிலையை கொண்டிருப்பது போலவே அதற்கென்று ஒரு அடிப்படை எல்லையும் இருக்கிறது. உதாரணமாக கணிதத்துறையில் பள்ளிக்கூட கணக்கு வாத்தியார் இருக்கிறார், கல்லூரி பேராசிரியர் இருக்கிறார், ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். புதிய கண்டுபிடிப்புகளின் மூலம் அத்துறையை வளப்படுத்தி முன்னெடுத்து செல்லும் மேதைகளும் இருக்கிறார்கள். அடிப்படை கணிதத்துக்கும் கணித அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கும் இடையே பல்வேறு நிலைகள். இவர்கள் அனைவருமே சமூகத்தில் அத்துறை சார்ந்த பங்களிப்பு இருக்கிற போதிலும் ஒரு கண்டுபிடிப்பாளனே அத்துறையின் வளர்ச்சிக்கும் அது சார்ந்த சமூக வளர்ச்சிக்கும் கர்த்தாவாக இருக்கிறார்.
அதுபோலத்தான் கலைத்துறையும் என்று பொதுவாக கொள்ளலாம். கலை படைப்பாளியும் கலைஞனும் ஒரு கண்டுபிடிப்பாளன் தான். கலையின் அடிப்படை எல்லை என்ன? படைப்பாளி தன் கலை ஊடகத்தினூடாக ஒரு அனுபவத்தை வடிவமைப்பதுதான் கலையின் அடிப்படை. இதன் மூலம் ஒரு அனுபவ பரிமாற்றம் நிகழ்கிறது. இந்த பரிமாற்றம்தான் கலையின் தேவையை, அதன் அடிப்படையை நிர்ணயிக்கிறது. தனி மனிதனாகவும் குடும்ப மனிதனாகவும் சமூக மனிதனாகவும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் நம் அனுபவங்களிலிருந்து மட்டுமே இந்த வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளும் நிலையில் இருக்கிறோம். அனுபவங்கள் விசாலப்படும் போது வாழ்க்கையுடனான நம் உறவும் புரிதலும் பலப்படவும் வளமடையவும் வாய்ப்பு கிடைக்கிறது. இவ்வகையில் கலைப்படைப்புகள் எண்ணற்ற மனிதர்களின் பலதரப்பட்ட அனுபவங்களை நம்முன் விரிக்கின்றன. இது ஒரு கொடை. இவற்றை ஏற்பதன் மூலம் நம் அனுபவ பிராந்தியம் விரிந்த பரப்பினை கொண்டதாகிறது. இந்த இடத்தில் ஒரு புதிய அனுபவ சேர்க்கை தான் கொடையாக இருக்க முடியுமே தவிர, சகஜமான ஒரு வாழ்க்கை போக்கில் நாம் அடைந்து கொண்டிருக்கிற அனுபவங்களே படைப்புகளாக நம்முன் முன்னையாக வந்து விழும்போது அவை அர்த்தமற்றவையாகின்றன. அதாவது நாம் அடைந்தவற்றை நாம் எழுதவில்லை, ஆனால் ஒருவர் எழுதியிருக்கிறார், அவ்வளவுதான். இத்தகைய போக்கில் எண்ணற்றவை படைப்பு என்னும் பெயரில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதே சமயம் நாம் பெற்றிருக்கிற அனுபவத்தையே ஒரு படைப்பு உட்கொண்டிருக்கிற போதிலும் அந்த அனுபவ பரப்பின் மீது அந்த படைப்பு கொண்டிருக்கிற ஒரு வெளிச்சம் நம் பார்வை வெளியை விரிக்கிறது. இதுவும் ஒரு புதிய அனுபவம்தான். அப்படி ஏதும் இல்லாத பட்சத்தில் அனுபவ பதிவு என்பது தன்னளவில் பொருட்படுத்தப்பட வேண்டிய ஒன்றில்லை. ஆக புதிய அனுபவம் என்ற அடிப்படை எல்லைக்கும் நம் வாழ்வுக்கான கனவுருவாக்கம் என்ற அதன் மகோன்னத நிலைக்கும் இடையே எண்ணற்ற படிநிலைகளில் கலை இயங்குகிறது. வாழ்க்கை அனுபவம் என்று பேசுகிற போது நம் வாழ்க்கையும் அனுபவங்களும் என்னவாக இருக்கின்றன என்ற கேள்வியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்று பாதைகளற்ற ஒடுங்கிய ஒரு வட்டத்துக்குள் மனிதன் சுழன்று கொண்டிருக்கிறான். எனவேதான் பரிதவிக்கும் தன் காலத்துக்கான கனவுகளை கண்டடைய விளையும் படைப்பாளியின் முக்கியமான பிரயாசியாக வாழ்வின் சாத்தியங்களை விஸ்தரிக்கும் நோக்கம் அமைகிறது. அங்கீகரிக்கப்படாத கனவின் வழி என்ற தலைப்பில் வெளியான என் உரையாடலிலிருந்து ஒரு சிறு பகுதி. நவீன உலக மனிதனின் இருப்புதான் காஃப்காவின் கவனமாகிறது. எவ்வளவு விதமான சாத்தியங்களுக்கு மனித இருப்பை நகர்த்த முடியும்? பிறப்பு, உடல், சாதி, நிறம், மரணம் எதுவுமே நமது தேர்வில் இல்லை.
நமது இருப்பு மட்டும்தான் குறைந்தபட்சம் நமது தேர்வில் இருப்பது போல தோன்றுகிறது. ஆனால் மனித இருப்பை சட்டத்திட்டங்களால் சமூகம் இருக்குகிறது, திட்டமிடுகிறது. அப்போது குறிப்பிட்ட வாய்ப்புகளே உள்ள ஒரு வாழ்வை வாழ தள்ளப்படுகிறோம். நம்முடைய இருப்பை சமூகம் பறித்து விடுகிறது. இந்த நிலையில் மனிதன் தன் வாழ்விற்கான சாத்தியங்களை விஸ்தரித்து கொண்டு போவதன் மூலமாகத்தான் அர்த்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இதனை காஃப்கா எதிர்கொள்கிறார். தன் காலத்திய உலகமே ஒரு அலுவலகமாக மாறிவிட்டதாக காஃப்கா கருதுகிறார். தன் காலத்திய உலகை ஒரு அலுவலகமாக கண்டு காஃப்கா துக்கித்தது கடந்த நூற்றாண்டின் ஆரம்பத்தில். இந்த நூற்றாண்டின் ஆரம்பத்தில் அலுவலக சுவர்களின் இறுக்கத்தில் வெந்து புழுங்கிக் கொண்டிருக்கிறோம். நாம் குறுகிய அலுவலக சுவர்களில் சதா முட்டிக்கொண்டிருக்கும் குறுகிய பார்வை வழியில் மட்டுமே நம் நடமாட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. உலக வாழ்வின் எவ்வளவோ தொழிற்பிரிவுகளில் அலுவலகமும் ஒன்று, அவ்வளவே. ஆனால் எல்லா தொழிற்பிரிவுகளுமே அலுவலகமாக மாறிவிட்டிருப்பதும் மனிதனை அலுவலக சுவர்களுக்குள் அடைத்து விட்டிருப்பதும் கடந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய அவலம். ஆக உலக வாழ்வை ஒரு அலுவலக நடைமுறையாகி விட்டிருக்கிற இன்றைய நிலையில் வேறு வழிகளை நோக்கியும் கட்டுப்பாடற்ற வெட்ட வெளிகளின் சுவாசத்தை நோக்கியும் நம்மை அழைத்துச் செல்ல படைப்பாளி விளைகிறான். அவன் காட்டும் திசைகளில்தான் நம் வாழ்வுக்கான கனவும் சுதந்திரமும் கொண்டாட்டமும் தங்கியிருக்கின்றன. வாழ்வை அதன் உச்சபட்ச சாத்தியங்களுக்கு இட்டுச் செல்லக்கூடிய சக்திகளில் ஒன்று கலை இலக்கியம். பொது புத்தியை கடந்த நிலைகளுக்கு நம் பார்வையையும் சிந்தனைகளையும் விரிக்கிறது கலை. இதன் வழி கைகூடுகின்றன மாறுபட்ட சாத்தியங்களுக்கான திசைகள். பொது புத்தியிலிருந்து விடுபட்டு மாறுபட்டு சிந்திப்பதற்கான சக்தி இதற்கு வேண்டும். மாறுபட்ட சாத்தியங்களில் வாழ்வதன் மூலமே வாழ்க்கை பெருமதியானதாகிறது. இவற்றுக்கான விளைவுகளை நம் மனம் ஏற்று செயல்படுவதன் மூலமே மிகுந்த பற்றுதலோடு இந்த வாழ்வை நேசிக்கவும் கொண்டாடவும் முடியும். கலை இலக்கியமானது அது என்ன செய்யக்கூடுமோ அதை அதன் உச்சபட்ச சாத்தியங்களில் செயல்படுத்தும் போது அது உருவாக்கும் உலகமும் அவ்வுலகம் விரிக்கும் பார்வை வெளிகளும் அலாதியானவை. நம் உலக வாழ்வின் சாயல்களை கொண்டு தனித்து இயங்கும் வேறொரு உலகம் அது. நம் உலக வாழ்வின் வெறும் பிரதிபலிப்பல்ல அது. மாறாக நம் உலக வாழ்வின் சலனங்களிலிருந்து பிறந்துவிட்டிருக்கும் பிரிதோர் உலகம். எந்த ஒரு சிறந்த படைப்பும் தனக்கான பிரத்யேக நியதிகளை கொண்டு இயங்கும் தனி உலகம்தான். படைப்பு என்ற சொல்லே அது புதிதாக பிறந்தது, அதற்கு முன் அது இருந்ததில்லை என்ற பொருளையே சொல்கொண்டிருக்கிறது. ஆணுக்கும் பெண்ணுக்குமான உறவில் பிறக்கும் ஒரு குழந்தை அந்த ஆணினதும் பெண்ணினதும் சில சாயல்களை கொண்டிருக்குமே தவிர அது அந்த பெண்ணோ ஆணோ அல்ல, அது ஒரு புதிய ஜீவன். அதுபோலவே படைப்பாளிக்கும் அவன் வாழும் உலகத்துக்குமான உறவில் பிறந்த படைப்புகளும் ஒரு தனி உலகம். இன்னொரு தன்மையிலும் இந்த ஒப்புமையை விரித்து பார்க்கலாம்.
பன்னெடுங்கால மனித வரலாற்றின் கூட்டு நனவிலி அம்சங்கள் அந்த புதிய ஜீவனிடம் உறைந்திருக்கும் என்றாலும் தான் வாழும் காலத்தின் இயங்கு விதிகளுக்கேற்பவே அதன் வாழ்வும் ஆளுமையும் பொதுவாக அமைந்து விடுகிறது. அதுபோலவே பன்னெடுங்கால கலை இலக்கிய மரபின் தொடர்ச்சி ஒரு படைப்புக்குள் உறைந்திருக்கிற போதிலும் தன் காலத்திய படைப்பாக்க மரபுக்கு ஏற்பவே அது அமைந்து விடுவதை பார்க்கிறோம். மேலும் ஒரு தனி மனிதன் அவனுடைய உறவுகளிலும் நட்புகளிலும் பல்வேறு விதமாக புரிந்து கொள்ளப்படுவதைப் போலவே ஒரு படைப்பும் பல்வேறு வகையான புரிதல்களுக்கு ஆளாகிறது. இவையெல்லாம் ஒரு படைப்பு படைப்பாளியிடமிருந்து பிறந்த போதிலும் அது தன்னை படைத்தவனிடமிருந்தும் பிரிந்து இயங்கும் ஒரு தனிப்பிறவி என்பதை வலியுறுத்தவே சொல்லப்படுகின்றன. இந்த மாயாஜாலம் எவ்விதம் நிகழ்கிறது? ஒரு படைப்பாளி படைப்புச் செயலில் ஈடுபடும் தருணத்தில் படைப்பும் தன் ஆளுமையையும் முழுமையையும் நோக்கிய ஒரு பயணத்தை அவனூடாக மேற்கொள்ளும் தீராத வேட்கையுடன் இயங்குகிறது. படைப்பும் படைப்பாளியும் பரஸ்பரம் முயங்கி திளைக்கும் படைப்பு தருணத்தில் படைப்பாளி ஒரு அசாதாரண மனநிலையில் மாய மயக்கத்திற்கு ஆட்பட்ட நிலையில் இயங்குகிறான் என்றும் இதை கொள்ளலாம். இது பரஸ்பர கொடுக்கல் வாங்கல் என திளைக்கும் ஒரு செயல்பாடு. படைப்பாளியிலிருந்து படைப்பு பெற்றுக்கொண்டு தன்னை ஆக்கிக்கொள்ளும் அதே தருணத்தில் படைப்பிடமிருந்தும் படைப்பாளி பெற்றுக்கொள்கிறான். படைப்பிடமிருந்து தவன் ஞானம் பெற்றுக்கொள்வதுதான் படைப்புச் செயலில் படைப்பாளிக்கு கிடைக்கும் பெரும் பேறு. இந்த பேறு தான் படைப்பாக்கத்தில் அவனை திளைக்க வைக்கிறது. அதாவது படைப்பாக்கத்தில் ஈடுபடும் படைப்பாளி அப்பயணத்தின் போது படைப்பாளியாகவும் படைப்பின் கருவியாகவும் முயங்கி செயல்படுகிறான். படைப்பு முடிந்த நிலையில் அவன் கருவியாக மட்டுமே எஞ்சி நிற்க பரஸ்பர பேறுகளோடு படைப்பும் படைப்பாளியும் தனித்தனியாக விடுகிறார்கள். படைப்பாளியின் மரணம் பற்றி பேசும் பின்னவீனத்துவ சிந்தனையை இந்த வகையில் புரிந்து கொள்ளலாம் என்று தோன்றுகிறது. ஒரு சிறந்த படைப்பு மிகவும் ஞானமிக்கதாக இருக்கிறது. இந்த ஞானத்திலிருந்து தான் நம் வாழ்வுக்கு அர்த்தமூட்டும் அரிய கண்டுபிடிப்புகள் புலனாகின்றன. நமக்கான திசைகள் புலப்படுகின்றன. தாஸ்காவஸ்கி படைப்பாளியாகவும் கருவியாகவும் ஒன்று முயங்கி நின்று படைப்பாக்கத்தில் ஈடுபட்ட போது மனித மனங்களின் அறியப்படாத பிராந்தியங்களின் கதவுகள் ஒவ்வொன்றாய் திறந்து கொள்ள வெளிப்பட்ட உண்மைகளை உதாரணமாக கொள்ளலாம். ஃப்ராய்டு போன்ற உளவியல் மேதைகள் வெளிப்பட்ட காலத்திற்கு முன்பே அவர்கள் பின்னர் வளர்த்து எடுத்த உளவியல் சிந்தனைகளை தாஸ்தாவஸ்கியின் படைப்புலகம் தன் ஞானத்தால் கண்டடைந்தது. நாவல் தன்னை உருவாக்கி கொள்ள தாஸ்தாவஸ்கி இடமளித்ததால் தான் கரமசோவ் சகோதரர்கள் நாவல் இலக்கிய பரப்பில் உயர்ந்த இடத்தில் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது.
படைப்பு பற்றி பேசும்போது தயாரிப்பு என்பது பற்றியும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். தயாரிப்புகள் ஒருபோதும் படைப்புகள் அல்ல. தயாரிப்பு என்பது அச்சுவார்ப்பாக எண்ணற்றவைகளை ஒரே மாதிரி தோற்றத்தில் வெளித்தள்ளுவது. அதாவது அசுர வேகத்தில் இயந்திர கதியில் ஒரே வடிவமைப்பில் வெளிவரும் குளிர்பான பீர் பாட்டில்களை போன்றவையே தயாரிப்புகள். இவற்றிலும் கூட ஒவ்வொரு நிறுவன பாட்டில்களும் சில வித்தியாசங்களை கொண்டிருப்பது போன்றே எழுத்தாளர்களின் முத்திரை தன்மைக்கு ஏற்ப சில வித்தியாசங்கள் அமைந்துவிடும். ஆனால் அவை தயாரிப்புகள் என்பதில் எவ்வித பேதமும் அற்றவை. தயாரிப்புகளை படைப்புகளாக கொண்டாடும் துரதிருஷ்டம் நம்மை பீடித்திருக்கிறது. இவற்றை இனம் கண்டு பிரித்தறியும் ஒரு நல்ல வாசகர் தன்னையும் வளப்படுத்திக் கொள்கிறார், இலக்கியத்துக்கும் வளம் சேர்க்கிறார். படைப்பு மந்திரத்தின் கதகதப்பில் தன்னை இருத்துக்கொள்ள விளையும் சிறந்த வாசகர் ஒரு படைப்பு மேதையின் புத்தகத்தை தன் இதயத்தால் வாசிப்பதில்லை, மூளையால் கூட பெரிதும் வாசிப்பதில்லை, மாறாக தன் முதுகுத்தண்டின் மூலமே வாசிக்கிறான் என்கிறார் விளாடிமிர் நபகோவ். தன்னையும் செழுமைப்படுத்தி கொண்டு இலக்கியத்துக்கும் வளம் சேர்க்கும் அந்த நல்ல வாசகர் யார்? மேலான படைப்பு என்பது முழுமூற்றான சுதந்திரத்துடன் இயங்கும் ஒரு தனி உலகம் என்ற பிரக்ஞையும், புதிய அனுபவங்களை ஏற்க விளையும் திறந்த மனமும், படைப்பினூடான பயணத்தில் படைப்பாளியின் கற்பனை வெளியோடு தன் கற்பனை வெளியையும் ஊடாட விட்டு திளைக்கும் முனைப்பும் படைப்பு மனமும் கொண்ட வாசகனே அவன். எந்த ஒரு சிறந்த படைப்பும் தனதான பிரத்யேக நியதிகளை கொண்டு இயங்கும் ஒரு தனி உலகம் என்பதால் இதுவரை நாம் அறிந்திராத ஒரு பிரதேசத்துக்குள் நாம் பயணப்பட இருக்கிறோம் என்ற உணர்வும் அதற்கான அணுகலும் ஒரு சிறந்த வாசகருக்கு அவசியம் தேவை. தன்னையோ தான் அறிந்த முகங்களையோ தெரிந்த நிகழ்வுகளையோ எண்ணங்களையோ ஒரு படைப்பில் காண முற்படும் மனோபாவமும் அணுகுமுறையும் மகத்தான படைப்புகளின் முன் செல்லுபடியாகாது. படைப்பின் மந்திர சுழிப்பு இத்தகைய அணுகுமுறையாளனை விசிறியடித்து வெளியே தள்ளிவிடும். இதனால் இழப்பு நமக்குத்தானே தவிர படைப்புக்கு ஏதுமில்லை. ஒரு சாதாரண எழுத்தாளன் ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட கட்டுமான வடிவங்களில் நாம் ஏற்கனவே அறிந்த முகங்களையும் நிகழ்வுகளையும் இட்டு நிரப்பும் தயாரிப்பில் இருக்கிறான். அதற்கேற்ப சாதாரண வாசகரும் தான் ஏற்கனவே அறிந்தவற்றின் சாயல்களை அதில் காண்பதன் மூலம் தன் முகத்தை கண்ட நிகழ்ச்சியையும் மகிழ்ச்சியையும் முடிச்சிடறேன்ப்பா, மகிழ்ச்சியையும் அடைகிறான். ஆனால் நாம் அறிந்தவற்றை அடையாளம் காண்பதற்காகவா நாம் ஒரு புத்தகத்தை திறக்க வேண்டும்? நாம் படிக்கும் புத்தகம் முஷ்டியால் மண்டையோட்டை இடித்து நம்மை விழிக்கச் செய்யாத பட்சத்தில் நாம் அதை ஏன் வாசிக்க வேண்டும்? அது நம்மை மகிழ்விக்கிறது என்பதாலா? அட கடவுளே, நாம் புத்தகங்களே இல்லாமல் கூட சந்தோஷமாக இருக்க முடியும். நம்மை மகிழ்விக்கும் அப்படியான புத்தகங்களை தேவைப்பட்டால் நாமே கூட எழுதி கொள்ளலாம். ஆனால் ஒரு துரதிருஷ்டத்தை போல நம்ம வந்தடைகிற, நம்மை விடவும் நாம் அதிகம் நேசிக்கிற ஒருவரின் மரணத்தைப் போலவோ தற்கொலையைப் போலவோ ஆழ்ந்த துயரம் விளைவிக்கக்கூடிய புத்தகங்களே நமக்கு தேவை. நமக்குள் படிந்திருக்கும் உறைபனிப்பாறையை பனிக்கோடாரியால் பிளப்பதாக ஒரு புத்தகம் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.